African traditional dish fufu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஒரு ரீஜனில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இதை செய்கிறதுக்கு 2 மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கா இருக்கணும். பால் ஓடி இருந்ததுன்னா அந்த கிழங்கு எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு தோலை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுங்கள். உரிச்சோம்னாலே தனியாக கழண்டு வந்துடும். அந்த தோலை உரிச்சிட்டு மறக்காமல் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இது ஏன்னா ஃபூஃபு நல்லா ஒயிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவே எல்லோ ஃபூஃபுவும் இருக்குது, ஆனால் அது வந்து வாழைக்காயில் பண்ணுவாங்க. இப்போது இந்த மரவள்ளி கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மறுபடியும் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. தண்ணிக்குள்ளே போட மறக்கவே கூடாது. கலர் மாறாமல் அப்படியே இருக்கணும். ஏன்னா நம்ம வெளியே வச்சோம்னா அது ஒரு மாதிரி எல்லோயிஷாக ஆயிரும். ரொம்ப நல்லா முத்துன கிழங்கா இருந்ததுன்னா நடுவில் இந்த மாதிரி வேர் இருக்கும். வேர் இருந்ததுன்னா நமக்கு மிக்சியில் அரைக்கிறப்ப அரைப்படாது. அதனால் கம்பல்சரி அந்த வேர் எடுத்துட்டு மித்த எல்லா கிழங்கையுமே அதே மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கிழங்கு பார்த்தா நம்ம கட் பண்ணப்போ எப்படி ஒயிட்டாக இருந்ததோ அதே மாதிரி தான் இன்னும் ஒயிட்டாக இருக்குது. இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை பேட்ச் பேட்சாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, நிறையா வேண்டாம். சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிச்சத்தையும் இது கூடவே சேர்த்துட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது இதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சியில் இருக்கிறதையுமே நல்லா ஸ்க்ரேப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை பண்ணிக்கோங்க. இப்போது இதை லோ ஃப்ளேமில், மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணணும். கையை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படியே ஒன்றா இருக்கும், நம்ம பிரித்தாலும் பிரியாது. நம்ம மிக்ஸ் பண்ண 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 கீழே ஒட்டும், இருந்தாலும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு கீழே டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். இப்போ மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் வந்து அப்படியே கொஞ்சம் திக்காக இருக்கும். முன்னே தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ நல்லா திக்காக இருக்கும். அடுத்து அங்கங்கே அப்படி திட்டு திட்டாக ஆகும், அப்படியே அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி. ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அந்த கட்டியெல்லாம் போயிடும், பிரச்சனையே இல்லை. இப்போ பார்த்தா கொஞ்சம் ஜவ்வு மாதிரி வரும், ஆனால் பிரேக் ஆகும், ஒரே இதாக வராது. அடுத்த ஸ்டேஜில் நல்லா இழுத்தோம்னா நல்லா நீளமாக வரும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் வந்ததுன்னா ஃபூஃபு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பதம் வர வரலும் கண்டிப்பாக குக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாதி ஆறுனதுக்கப்புறம் இப்படி கிளிங் ரேப்பில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்து சில ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் பண்ணாங்க. நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாங்கிறவங்க அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க, காயாமல் இருக்கும். இது வந்து போர்ஷன் போர்ஷனாக பிரித்து வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு போர்ஷனை இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுட்டாங்கன்னா காயாது. சாப்பிட்ற டைமில் அதை எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். இந்த இதை ஸ்கிப் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம சாப்பிட்ற டைமில் இந்த ஃபூஃபு எடுத்துக்கலாம்.
ஒன்றொன்னாவே ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா வந்து அந்த இது காஞ்சிரும். காஞ்சதுன்னா இது சாப்பிட நல்லா இருக்காது. லைட்டாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றா எடுத்துக்கலாம். எடுத்துற முடியும், ஆனால் லைட்டாக ஒட்டும். இப்படி தான் இருக்கும் பதம். நம்ம இந்த மாதிரி சின்ன பாலாக எடுத்து தான் சாப்பிடணும். ஏதாவது ஒரு கிரேவியில் தொட்டு தான் சாப்பிடுவாங்க. சிக்கன் கிரேவி இல்லைன்னா அவங்க எல்லா கிரேவிலையுமே வெண்டைக்காய் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம ஃபூஃபு ரெடி ஆயிடுச்சு.